அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் நாங்கள் சொல்கிற குண அதிசயம் எல்லாமே ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜோதிடர் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை இருக்குது, சந்தேகம் கேட்கணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் ராசி அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதனாலே எப்பவுமே ராஜபோகத்துடன் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டீங்க. உங்களுடைய அகராதியிலேயே அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த முடிவை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த முடிவில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு தான் பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. இவங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே ஒரு வேகம் இருக்கும். எந்த அளவுக்கு வேகமாக இருக்குதோ அதற்கான பலனும் அந்த அளவுக்கு வேகமாக கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. பின்னால் இருந்து குறை கூறுவங்க அல்லது உடன் இருந்தே குழி பறிக்கிறவங்க இவங்களெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூடான உணவுகளை சாப்பிடக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் தானமான குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி புதன் வருவதனால பணத்துக்கு ஓரளவுக்கு குறை இருக்காது. இருந்தாலும் ஒரு சில இடத்துல குறை இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. கையில் வந்து பணம் தங்காதபடி செலவுகள் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சரி கொஞ்சம் செலவுகள் உடனுக்குடனே வந்துடும். அதனால் கையில் அதிகம் பணம் இருக்காது. இருந்தாலும் பணக்குறைவுக்கு எந்த ஒரு பண பிரச்சனையும் அதிகமாக இவங்களுக்கு வராது. புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதனால யோசித்து அந்த கணமே பளிச்சுன்னு பேசிடுவீங்க. அதே மாதிரி சுகஸ்தானம் மற்றும் தாயாஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் வருவதனால சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதனால பெற்றோர்களுடைய பாராட்டு, பெற்றோர்களுடைய ஆசி எப்பவுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானமாகிய 8ஆம் இடத்துல குரு அதிபதியாக இருப்பதனால குணநலத்துடன் கூடிய பிள்ளைகள் இவங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி 6, 7 இடத்திற்கு அதிபதியாக சனி வருவதனால உங்களுடைய வாழ்க்கை துறை ரொம்ப திறமை மிக்கவராக நல்ல பேச்சாற்றல் மிக்கவராக இவர் இருப்பார். அதே மாதிரி படித்த படிப்புக்கு பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு படித்த படிப்பு செய்கிற வேலையும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் பெரும்பாலும் இவங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி சிலரை வைத்து வேலை வாங்கும் தொழில் இவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். புதிதாக சொந்தமாக சுய தொழில் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பாக அமையும். நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு கிடைக்கும் நல்ல ஒரு பதவி புகழ் இதெல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலையை தேடுவீங்க. அப்படி கிடைக்கலங்கிற பட்சத்தில் சுய தொழில் ஏதாவது செய்து அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை இவங்களால் ஈட்ட முடியும். சூரியன் சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுக்கு அம்சமாக விளங்கக்கூடிய சூரியன் விளங்குவதனால சூரியன் ஒரு நெருப்பு குளமாக கொதிக்கும் கிரகம் என்பதனால பூலோகத்தில் சூரியனுக்குன்னு ஒரு தனி தலமே இருக்குது. அது எந்த தலம் அப்படின்னா நம்மளுடைய திருவண்ணாமலையில் இருக்கிற தலம் தான். கொழுந்து விட்ட அக்னியானது கருணையின் பொருட்டு அங்கு மலையாக குளிர்ந்திருக்கு. சிவனே மலையாகவும் மலையே சிவனாகவும் பிரிக்க முடியாதபடி சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு இடம் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலைக்கு சென்று நீங்கள் தொடர்ந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதுவும் பௌர்ணமி கிரிவலத்திலலாம் ஒரு 5-6 மாதம் நீங்கள் சென்று வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. முடிந்தால் இந்த மாதிரி தலங்களுக்கு சென்று இந்த திருவண்ணாமலை தலத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சென்று ஒரு 5-6 பௌர்ணமிக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சொல்கிற குணமெல்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில்துறையில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பிரச்சனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பள்ளியிலையோ அல்லது அவங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திரன் இடப்பெயர்ச்சியால் தடங்கல்களை சந்திப்பீங்க. நல்ல நண்பர்கள் கூட சின்ன சின்ன நேரங்களில் உங்கள்கிட்ட விரோதம் பாராட்டுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் மருத்துவ சிகிச்சையின் மூலிமா அதை சரி செய்தெல்லாம் பெரிதாக பாதிப்பு எதுவும் இருந்துராது. தொழிலில் புதிய முதலீடெல்லாம் செய்வீங்க. புதன் 1, 2 ஆகிய இடத்துல இருக்கிறார். மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி அதுக்கப்புறம் மறைந்துடும். பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன் சூதாட்டங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் உங்களுடைய கையிருப்பு கரையிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். தொழில் வியாபாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் வீட்லேயும் வெளியிலையும் சில சின்ன எதிர்ப்புகள் இந்த டைமு தோன்றும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. துணிவுடன் இறங்கிட்டு சில காரியங்களை இந்த டைமு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. சனி 7ஆம் இடத்துல இருக்கிறார். மன வாழ்க்கை அமையலையே அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமணம் பார்த்துட்டு இருக்கவங்க, திருமணத்திற்காக காத்துட்ருக்கவங்க எல்லாமே இந்த டைம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. ராகு 8ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்து போடும்போது கொஞ்சம் சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. வாக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த டைமு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்காக கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தக்க சமயத்தில் ஆலோசனை கூறி தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் உங்களுடைய நண்பர்கள் கொஞ்சம் சரி செய்வாங்க. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வம்பு வழக்கு எதிர்ப்புகள் இவற்றெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்ககிட்ட வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகம் பார்க்கும் இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பு கிடைக்கும். அதனால் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிம்மராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு வழியில் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் திறன்பட செயல்படுறதுனால உங்களுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே எதிர்பார்த்ததை அனைத்தையும் நிறைவேற்றுவார். அதே மாதிரி நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, மருத்துவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது ஒரு யோகமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக அமையும். விரதம் இருந்து தரிசிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.